ஓம் ஜெய் பாபா. ஓம் ஜெய் பாபா. நன்றி.
உள்ள இருக்க தாத்தா
எங் வா போய் கொடுத்து போ.
உள்ள ரூம்ல இருக்காங்க. கீழே ஒரு அட்டை பலகை இருக்கு, அதுல ஒரு நைட்டியெல்லாம் காயுது. கீழே நமக்கு எட்டுற மாதிரி தான் இருக்கு. ஏய் மேடம் பாத்ரூம் இருக்குல்ல, அதுக்கு எதுக்கு கீழேங்கிறேன்ல, கீழே கீழே போக முடியாது.
ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். நம்ம சாய் மோட்டிவேஷன் சேனலில் கடந்த 2 நாட்களாக வீடியோ எதுவுமே போட முடியல. அதுக்காக உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். கொஞ்சம் வேலை அதிகமாக இருந்தது, அதனால தான் வீடியோ எதுவும் பண்ண முடியல. இனிமேல் தொடர்ந்து வீடியோ வருவதற்கு முயற்சி செய்கிறேன். வீடியோ கண்டிப்பாக நான் போடுறேன். அப்புறம் எவ்வளோ சீக்கிரம் முடியுதோ அவ்வளோ சீக்கிரம் நம்ம ஷீரடிக்கு போகலாம். ஷீரடிக்கு போய் நம்ம தினமும் ஷீரடியை பார்த்துக்கிட்டே இருக்க போகிறோம் வீடியோ மூலமாக. நீங்களும் ஆத்மார்த்தமாக என் கூட ஷீரடிக்கு வர போகிறீங்க. கொஞ்சம் வேலையெல்லாம் இருக்குது, பேங்க்கில் வேலை, ஹாஸ்பிட்டல் ஒர்க்கு, அது இதுன்னு நிறைய இருக்குது. எல்லாம் சீக்கிரமாக முடிக்கணும். அது மட்டும் இல்லாமல் ஒரு முக்கியமான ஒரு நல்ல செய்தியும் நம்ம சாய் குடும்பத்துக்காக காத்துக்கிட்டு இருக்குது. அதுவும் வரப்போகிற நாட்களில் என்ன நல்ல விஷயம், என்ன நல்ல செய்தி அப்படிங்கிறத உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் நம்ம எல்லாமே சேர்ந்து இந்த யாத்திரையெல்லாம் போக போகிறோம். அதற்கான வேலையும் நடந்துக்கிட்டு இருக்குது. நம்ம சாயோட அருளாலையும் ஆசீர்வாதத்தாலையும் எல்லாமே நல்லபடியாக நடந்துகிட்ருக்கு. கூடிய சீக்கிரமே அதற்கான நல்ல செய்தி கூடிய சீக்கிரமே உங்கள்கிட்ட நான் சொல்லுவேன். எல்லோரும் சந்தோஷப்படுவீங்க. சரி, இப்போ இந்த வீடியோவோட தொடக்கத்துலேயே இன்றைக்கி யார் யாருக்கெல்லாம் பிறந்த நாள் அப்படின்னு பார்த்துட்டு அவங்க எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் சொல்லிடலாம். இன்றைக்கி நம்ம சாய் குடும்பத்தில் நிறைய நண்பர்களுக்கு பிறந்த நாள். அதில் முக்கியமாக சந்தோஷ் குழந்தைக்கு இன்றைக்கி முதல் வருட பிறந்த நாள். சந்தோஷ்க்கு நம்ம எல்லாரும் வந்து பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லிடலாம். சாய் குடும்பத்தில் இருக்க பெரியவங்க எல்லாரும் ஆசீர்வதிங்க. சாயோட ஆசீர்வாதமும் சந்தோஷ் குழந்தைக்கு கிடைக்கட்டும். முதல் வருட பிறந்தநாள் கொண்டாடுறாரு. அவரோட வாழ்க்கை நல்லபடியாக அமையணும். இந்த சமூகத்தில் உயர்ந்த இடத்துக்கு போகணும். எந்த ஒரு குறையும் இல்லாமல் சந்தோஷ் வந்து நல்லா வாழணும், சந்தோஷமாக இருக்கணும்னு நம்ம சாய் குடும்பத்தோட சார்பாக சந்தோஷ் குழந்தைக்கு முதல் வருட பிறந்தநாள் சொல்லிக்கலாம். அடுத்ததாக நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த சங்கரி மற்றும் லட்சுமணன் இவங்களுக்கு இன்றைக்கி பிறந்தநாள். சங்கரி அவங்களோட தாத்தா 2 பேருக்குமே இன்றைக்கி தான் பிறந்தநாள். சங்கரியோட தாத்தா வந்து லட்சுமணன். இவங்க 2 பேருக்கும் ஒரே நாளில் பிறந்தநாள் வருது. அவங்களுக்கும் நம்ம சாய் குடும்பத்தோட சார்பாக சங்கரி மற்றும் லட்சுமணன் அவங்களுக்கும் பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லிக்கலாம். சாய்கிட்ட அவங்களுக்காகவும் நம்ம பிரார்த்தனையும் செய்துக்கலாம். அடுத்ததாக நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த மாளவிகா சகோதரிக்கு இன்றைக்கி 20வது பிறந்தநாள். மாளவிகா சகோதரிக்காகவும் நம்ம சாய் குடும்பத்தோட சார்பாக எல்லாரும் பிரார்த்தனை செய்துக்கலாம்.
அடுத்ததாக நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த சாய் சாஹில் தம்பிக்கு இன்னைக்கு 2வது பிறந்தநாள். சாய் சாஹில் தம்பிக்கும் நம்ம எல்லாரும் பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லிக்கலாம். தம்பியும் நல்லா படித்து பெரிய ஆளாக வரணும், எந்த ஒரு குறையும் இல்லாமல் சந்தோஷமாக வாழணும்னு சாய் சாஹில் தம்பிக்கும் நம்ம எல்லாரும் பிரார்த்தனை செய்துக்கலாம். பிறந்தநாள் வாழ்த்துக்களும் சொல்லிக்கலாம். அடுத்ததாக நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த என்னோட மகள் நிகிதாவுக்கும் இன்றைக்கி தான் பிறந்தநாள். நிகிதா ஹன்சிகா 14வது பிறந்தநாள். நிகிதா ஹன்சிகாவுக்கும் நம்ம சாய் குடும்பத்தோட சார்பாக என்னோட மகளுக்கும் பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லிக்கலாம். நிகிதா ஹன்சிகாவும் நல்லா படிக்கணும், எந்த ஒரு குறையும் இல்லாமல் சந்தோஷமாக வாழணும்னு நம்ம சாய் குடும்பத்தில் இருக்க எல்லாரும் பிரார்த்தனை செய்துக்கலாம். இவங்க மட்டும் இல்லாமல் யாரோட பேராவது விட்டு போயிருக்கு அப்படின்னா தயவுசெய்து தவறாக எடுத்துக்க வேணாம். கொஞ்சம் ஹாஸ்பிட்டல் அது இதுமாக போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கேன், எல்லா மெசேஜும் செக் பண்ண முடியல. யாரோட பேராவது விட்டு போயிருந்தால் தப்பாக நினச்சிக்க வேணாம். இன்றைக்கி வேறு யாரெல்லாம் பிறந்தநாள் கொண்டாடுறீங்களோ அவங்க எல்லாருக்கும் நம்ம சாய் குடும்பத்தோட சார்பாக பிறந்தநாள் வாழ்த்துக்கள். எந்த ஒரு குறையும் இல்லாமல் நம்ம எல்லாரும் சந்தோஷமாக வாழணும்னு நம்ம சாய்கிட்ட நான், நீங்கள், நம்ம எல்லாரும் பிரார்த்தனை செய்துக்கோம். எல்லாமே நல்லபடியாக நடக்கும். நிறைய நண்பர்கள் இப்போவே மெசேஜ்லாம் அனுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க, எப்போ ஷீரடிக்கு போவீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டு இருக்காங்க. அதை விட ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, தீபாவளி பரிசு பொருட்கள், அது மட்டும் இல்லாமல் புது வருட டைரி காலண்டர் இதெல்லாம் எப்போ கிடைக்கும், எங்களுக்கெல்லாம் கிடைக்குமான்னு நிறைய பேர் வந்து மெசேஜ் பண்ணிகிட்டே இருக்காங்க. நாங்கள் மெசேஜ் பண்ணிட்டோம், நீங்கள் எதுவும் ரிப்ளை பண்ணல அப்படின்னு கேட்டுகிட்டு இருக்காங்க. நான் ரிப்ளை பண்ணலன்னு நினச்சி யாரும் எதுவும் நினச்சிக்க வேணாம். எல்லாருக்குமே கிடைக்கும். யார் யாரெல்லாம் மெசேஜ் அனுப்பியிருக்கீங்களோ ஒவ்வொருத்தருக்கும் நானே ஃபோன் பண்ணி பேசுவேன். நவம்பர் ஒரு 10ஆம் தேதிக்கு மேலே நானே ஃபோன் பண்ணி பேசி எல்லாருக்கும் அனுப்ப ஆரம்பிச்சிருவேன். கொஞ்சம் பொறுமையாக வெயிட் பண்ணுங்கள், எல்லாருக்கும் கிடச்சிரும். இடையில வந்து ஒரு குரூப் மாதிரி ஆட் பண்ணிவிட்டு அந்த குரூப்புலேருந்து எல்லாம் டெலீட் பண்ணிட்டோம். அதனால் என்னடா நம்மளை குரூப்பில் ஆட் பண்ணாங்க, அதுக்கப்புறம் டெலீட் பண்ணிட்டாங்களே, நமக்கு கிடைக்குமா கிடைக்காதான்னு நினச்சிட்டு யாரும் கவலைப்பட வேணாம். தவறுதலாக வந்து குரூப் வந்து க்ரியேட் ஆயிடுச்சு. அதனால் குரூப்லேருந்து டெலீட் பண்ணிட்டோம் அப்படிங்கிறத நினச்சிட்டு நீங்கள் எதுவும் கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேணாம். யார் யாரெல்லாம் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணியிருக்கீங்களோ அவங்க எல்லாருக்கும் நியூ இயர் காலண்டரும் டைரியும் வந்ததுக்கப்புறம் எவ்வளோ விலை, கொரியர் சார்ஜெல்லாம் எவ்வளோன்னு சொல்கிறேன். வேணுங்கிறவங்க கேட்டு வாங்கிக்கலாம். எல்லாருக்கும் நான் ஃபோன் பண்ணி பேசுவேன். நவம்பர் 10 தேதிக்கு அப்புறம் ஒரு 15 தேதி போல் உங்களுக்கு ஃபோன் வந்துடும், 100% வரும். யார் யாரெல்லாம் மெசேஜ் அனுப்பியிருக்கீங்களோ வாட்ஸ்அப்புக்கு அவங்க எல்லாருக்கும். நான் ஷீரடிக்கு போனதுக்கப்புறம் மீண்டும் ஒரு முறை கூட ஒரு வாரம் ஒரு 10 நாள், அதாவது நவம்பர் 10ஆம் தேதி அது அந்த டைமில் திரும்ப ஒரு முறை கூட என்னோடய ஃபோன் நம்பர் சொல்கிறேன். New year calendar, diary, Deepavali பரிசு பொருட்கள் இதெல்லாம் வேணும்னு கேட்டிங்கன்னா நாங்கள் ஷீரடியிலேருந்து அனுப்பி வைக்கிறேன். நான் நம்பர் கொடுக்குறேன் திரும்ப ஒரு முறை. ஏன்னா நிறைய பேருக்கு வந்து இன்னும் மெசேஜ் அனுப்பாமல் நம்பர் தெரியாமல் இருக்காங்க. எப்படி வச்சாலும் இன்னும் ஒரு 10 நாளில் நான் ஷீரடி போயிடுவேன். ஒரு 10 நாள்லேருந்து ஒரு 12 நாளில் ஷீரடி போனதுக்கப்புறம் மீண்டும் ஒரு முறை என்னோடய ஃபோன் நம்பரை ஒரு வீடியோவில் தரேன். நீங்கள் வேணுங்கிறவங்க கேட்டு வாங்கிக்கலாம். அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி கேட்டு வாங்கிக்கலாம். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், நம்ம எல்லோரும் ஏதாவது ஒரு வகையில் யாராவது ஒருத்தருக்கு நம்மளால் முடிஞ்ச உதவிகள் செஞ்சுக்கிட்டே தான் இருக்கோம். தினைக்கும் செய்ய முடியலனா கூட மாதத்துக்கு ஒரு வாட்டியோ இல்லை வருஷத்துக்கு ஒரு வாட்டியோ இல்லை நம்மளோட பிறந்தநாள் டைம்லேயோ தீபாவளி டைம்லேயோ நம்மளால் முடிஞ்ச உதவியை எல்லாருமே செஞ்சுக்கிட்டே தான் இருக்கோம். ஆனால் செய்கிற உதவிகள் சரியான இடத்துக்கு வந்து போய் சேரணும், அதுதான் முக்கியம். நிறைய இடங்கள் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த ஆசிரமம் மாதிரி, இந்த முதியோர்கள் இல்லம் மாதிரி விளம்பரம் இல்லாமல் நிறைய ஆசிரமங்கள் இருக்குது. நம்ம விளம்பரம் தெரிகிற இடத்துக்கு நிறைய நண்பர்கள் வந்து உதவிகள் செஞ்சுக்கிட்டே தான் இருக்கோம். ஆனால் இந்த சோஷியல் மீடியாலலாம் இல்லாமல் இந்த விளம்பரப்படுத்த தெரியாதவங்க பார்த்தோம் அப்படின்னா அந்த அத்தியாவசிய தேவைகளும் அவங்களோட அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான அந்த ஒரு சின்ன சின்ன உதவிகள் கூட கிடைக்காம நிறைய பெரியவங்க வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த முதியோர்கள் இல்லத்தில் இருக்கிறவங்க. நம்ம வீடு பக்கத்துலேயே இந்த மாதிரி விளம்பரமே இல்லாமல் ஒரு சில முதியோர் இல்லம்லாம் இருக்கும். அங்கெல்லாம் போய் பார்த்தோம் அப்படின்னா அவங்க சாப்பிட்டு ஆகணும், தினமும் மளிகை பொருட்கள் வேணும், துணிகள் வேணும், இந்த மாதிரியான அத்தியாவசியமான பொருட்கள் கூட கிடைக்காம கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் செய்கிற உதவிகளை இந்த மாதிரி விளம்பரங்கள் இல்லாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கவங்களுக்கு சரியான உதவிகள் கிடைக்காத இடத்துல போய் உதவி செஞ்சீங்க அப்படின்னா அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும், நமக்கும் ஆத்ம திருப்தியாக இருக்கும். அதை வந்து புரிஞ்சுக்கோங்க. நம்ம எங்கெங்கேயோ தேடி போவோம், இமயமலைக்கு போவோம், கைலாச யாத்திரை போவோம், கேதார்நாத் போவோம், பத்ரிநாத் போவோம், எங்கெங்கேயோ போவோம், திருப்பதி போவோம், ஷீரடி போவோம்னு எங்கெங்கேயோ போவோம். ஆனால் வீடு பக்கத்துலேயே, வீட்டுக்கு வாசல்லையே ஒரு விநாயகர் கோவில் இருக்கும். அங்கே நம்ம போகவே மாட்டோம். அதோட அருமை நமக்கு தெரியாது. வரம் கொடுக்குற சாமி நம்ம வீட்டு வாசல்லையே இருக்கும். அதை விட்டுட்டு நம்ம எங்கெங்கேயோ போவோம். அந்த மாதிரி தான் இந்த மாதிரி நம்ம கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி செய்கிறோன்னு எங்கெங்கேயோ தேடி போவோம். ஆனால் நம்ம இருக்கிற ஊர்லேயே, நம்ம இருக்கிற தெருவுலேயே இந்த மாதிரி கஷ்டப்படுறவங்களாம் இருப்பாங்க. அவங்களுக்கு எந்த உதவியும் செய்யாமல் எங்கெங்கேயோ இருக்கிற திவ்ய தேசத்தில், புனிதமான தேசத்தில் போயிட்டு நம்ம உதவிகள் செய்கிறதுனால எந்த பலனும் கிடையாது. நம்ம கண்ணுக்கு எதிர்த்த மாதிரி கஷ்டப்படுறவங்களுக்கு முதல்ல உதவி செய்வோம். அதுக்கப்புறம் அங்கே எங்கேன்னு தேடி அலையலாம். ஏன்னா நிறைய இடங்கள் பார்த்தோம் அப்படின்னா அந்த விளம்பரமே இல்லாமல் அத்தியாவசியமான பொருட்கள் கூட கிடைக்காம நிறைய பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நம்மளால் முடிஞ்ச உதவிகள் செய்யணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். இந்த ட்ரஸ்ட்டுக்கு நான் தனிப்பட்ட முறையில் ப்ரொமோஷனோ அதுவோ இதுவோலாம் செய்யலை, அதையும் நீங்கள் வந்து புரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி நிறைய ட்ரஸ்ட்டு, நிறைய முதியோர் இல்லங்கள் விளம்பரம் இல்லாமல் அத்தியாவசியமான பொருட்கள் கூட கிடைக்காம கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அவங்களுக்கும் நம்மளால் முடிஞ்ச உதவிகளை செய்வோம். இறைவனோட அருளும் ஆசியும் நமக்கும் கிடைக்கும். அதே நேரத்தில் நமக்கு ஒரு திருப்தி இருக்கும். நம்ம இறைவனோட ஆசீர்வாதம் கிடைக்கணும், நமக்கு நல்லது நடக்கணும் அப்படிங்கிற உதவி செய்கிறத விட நமக்கு ஒரு ஆத்ம திருப்தி, சரி ஓகே நம்ம செய்கிற உதவிகள் சரியான இடத்துக்கு போகுது அப்படின்னு தெரியும் போது நமக்கும் கொஞ்சம் மன நிம்மதியாக இருக்கும். அதுக்காக தான் இதை சொல்கிறேன். யாரும் தவறாக எதுவும் எடுத்துக்க வேணாம். சரி, தீபாவளிலாம் எப்படி போனது உங்களுக்கு? தீபாவளி நல்லபடியாக கொண்டாடினீங்களா? கந்த சஷ்டி விரதம் எத்தனை பேர் இருந்தீங்க நம்ம சாய் குடும்பத்தில்? இந்த வாட்டி சஷ்டி விரதம் என்னால் இருக்க முடியல. போன வருஷம் சஷ்டி விரதம் வந்து இருந்தேன். ஆனால் இந்த வருஷம் வந்து இருக்க முடியல. ஏன்னா உடம்புல அவ்வளோ பிரச்சனை, ஹாஸ்பிட்டல் அங்கேயும் இங்கேயும் போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கேன். அதனால் சஷ்டி விரதம் வந்து இருக்க முடியலை.
சரி, அடுத்த வருஷமாவது உடம்பெல்லாம் தயார்படுத்திக்கிட்டு சஷ்டி விரதம் இருக்கலாம்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். அதனால் நீங்களும் இந்த வருஷம் உங்களால் இருக்க முடியலன்னா கவலைப்பட வேணாம். அடுத்த வருஷம் நம்ம சஷ்டி விரதம் வந்து இருக்கலாம். சஷ்டி விரதம்னு சொல்லிக்கிட்டே இங்கே பார்த்தா நான்வெஜ் வந்து சர்வ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது முதியோர் இல்லத்தில் அவங்க பார்த்தோம் அப்படின்னா அவங்க நான்வெஜ் சாப்பிட தான் விருப்பப்படுறாங்க. பொதுவாக அதாவது இந்த முதியோர் இல்லத்தில் நான் கேட்டேன் அவங்கக்கிட்ட, அவங்க எப்போதும் வந்து இந்த திருமணத்துக்கு வந்து மீதமாகிற சாப்பாடை வந்து யாராவது வந்து கொடுக்குறதா இருக்கட்டும், அப்புறம் பிறந்த நாள், கல்யாணம் இந்த மாதிரியான நேரத்தில் யாராவது ஸ்பான்சர் பண்ணும்போது பார்த்திங்கன்னா வெஜிடேரியன் சாப்பாடையே தான் ஸ்பான்சர் வந்து பண்ணுறாங்களாம். அவங்க நான்வெஜ் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு, அதை யாருமே தரமாட்டுறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதனால் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியே நம்ம அசைவ சாப்பாடே ரெடி பண்ணி கொடுத்துட்டோம். ஏன்னா நம்ம சாய், நம்ம குரு அதாவது சொல்லியிருக்காரு, நம்ம எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். உணவு விஷயத்தில் அவங்கவுங்களுக்கு பிடிச்சதை அவங்கவுங்க சாப்பிடணும், அதுக்கான உரிமைகள் அவங்க எல்லாருக்கும் இருக்குது, அதற்கும் ஆன்மீகத்துக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாதுன்னு சொல்லியிருக்காரு. நம்ம நான்வெஜ் சாப்பிடல அப்படிங்கிறதுக்காக சாப்பிட்றவங்கள போய் தடுத்து நிப்பாட்டவும் கூடாது. அதே நேரத்தில் நம்ம நான்வெஜ் சாப்பிடும்போது நான்வெஜ் சாப்பிடாதவங்கள சாப்பிட சொல்லி நிர்பந்திக்கவும் கூடாது. உணவுங்கிறது அவங்கவுங்களோட சுதந்திரம். இவங்க நான்வெஜ் சாப்பிடணும்னு ஆசைப்பட்டாங்க, அதனால் அவங்களுக்கு நான்வெஜ் உணவே கொடுத்தாச்சு. அந்த விஷயத்தை மட்டும் எப்போதும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. சாய் யாரையும் நான்வெஜ் சாப்பிட சொல்லி கட்டாயப்படுத்தவும் கிடையாது, நான்வெஜ் சாப்பிடக்கூடாதுன்னு கட்டாயப்படுத்த கிடையாது. அதையும் நல்லா புரிஞ்சுக்கணும். நம்மளோட குடும்ப வழக்கப்படி நம்ம எந்த தெய்வத்தை வணங்குறோம், ஒரு குரு மூலமாக ஒரு தெய்வீக பாதையில் ஒரு ஆன்மீக பாதையில் போய்கிட்டு இருக்கோம். நமக்கு நான்வெஜ் சாப்பிடாம இருக்க தான் பிடிக்கும் அப்படின்னா அதான் நல்லதுன்னா நம்ம சாப்பிடாம இருக்கிறது தான் நல்லது. சாப்பிட்றவங்க சாப்பிடட்டும், யாரையும் நம்ம வந்து நிர்பந்திக்கக்கூடாது, கட்டுப்படுத்தக்கூடாது. அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நான்வெஜ் சாப்பிட்றவங்கலாம் கெட்டவங்களும் கிடையாது, நான்வெஜ் சாப்பிடாதவங்களாம் நல்லவங்களும் கிடையாது. அதை நல்லா வந்து புரிஞ்சுக்கணும். நமக்கு முடிஞ்ச வரைக்கும் நமக்கு என்ன சரின்னு படுதோ அதை வந்து செய்வோம். சாய் வந்து எல்லாத்துக்கும் பொதுவானவர். இந்த கலியுகத்தில் மக்கள் இப்படி தான் இருப்பாங்க, நான்வெஜ் சாப்பிட்றவங்க சாப்பிடாதவங்கன்னு சொல்லிட்டு இரண்டு பிரிவினராக இருப்பாங்க. ஆனால் அவங்க எல்லாரையும் ஒன்றிணைச்சு ஒத்துமையாக இருக்கணும். யாருக்கும் எந்த ஒரு சங்கடமும் இல்லாமல் ஆன்மீக பாதையில் போகணும், அவங்கள நல்ல வழி கொண்டுட்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் அவர் எல்லா வேலைகளையும் செய்தார். தன்னோட தனிப்பட்ட அடையாளங்கள் எதையும் இந்த உலகத்துக்கு அவர் வந்து கொடுக்கவே கிடையாது. அதனால தான் நம்ம சாய் இன்றைக்கி பொதுவானவராக இருக்கார். அப்படிப்பட்ட சாய் பக்தர்கள் இதை சரியாக வந்து புரிஞ்சுக்கணும், யாரும் தவறாக வந்து இதை வந்து புரிஞ்சிக்கக்கூடாது. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயமும் கூட, இப்போ நிறைய பேர் நினைக்கலாம், நானும் இந்த மாதிரிலாம் உதவி செய்யணும்னு நினைக்கிறேன், என்னால் வந்து முடியலையே அப்படின்னு வந்து நினைக்கலாம். ஆனால் ஒரு விஷயத்த நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, 4 பேருக்கு உதவி செய்யணும்னு நீங்கள் உண்மையாகவே நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எந்த நிலமையில இருந்தாலும் சரி, நீங்கள் இன்றைக்கி 4 பேர்கிட்ட உதவி கேட்குற நிலமையில இருந்தாலும் 4 பேருக்கு உதவி செய்கிற இடத்துக்கு வருவீங்க. உங்களோட மனசு போல் உங்களோட வாழ்க்கை அமையும். ஆனால் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் எல்லாருக்கும் உதவி செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கு கடவுள் அள்ளி அள்ளி கொடுப்பாரு. அதற்காக நீங்கள் கஷ்டப்பட்டு கடன் வாங்கி யாருக்கும் எந்த ஒரு உதவியும் செய்யாதீங்க. அதே நேரத்தில் இன்னொரு விஷயத்த நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. நிறைய நண்பர்கள் இன்றைக்கி சொல்கிறது என்னென்னா, ஒரு சாய் பக்தர்களாக இருக்கட்டும், சாயை வணங்குறவங்க, ஒரு சாய் பக்தர் தாங்க, ஒரு பணம் கேட்டார், 50,000 கேட்டார், 1,00,000 ரூபாய் கேட்டார், 10 லட்ச ரூபாய் கேட்டார், நான் அவருக்கு உதவி செஞ்சேன், அந்த பணத்தை வாங்கி என்னை ஏமாற்றிட்டாங்க, எப்போ கேட்டாலும் தரேன் தரேன்னு சொல்கிறாங்க, தர மாட்டுறாங்க, இந்த மாதிரி புலம்பிக்கிட்டு இருக்கவங்களும் இருக்காங்க, கொடுத்துட்டு ஏமாந்து போனவங்களும் இருக்காங்க. நம்ம எந்த அளவுக்கு நல்லவங்களாக இருக்கோமோ அதே அளவுக்கு விவேகம் உள்ளவங்களாகவும் இருக்கணும். அதை நல்லா வந்து தெரிஞ்சுக்கோங்க. இன்றைக்கி நம்ம நிறைய கண்கூடாக வந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். நம்மளை நம்ம தான் பாதுகாத்துக்கணும். அதுக்கு தான் ஒரு குருவோட வழிகாட்டுதலோட நம்ம போய்கிட்டு இருக்கோம். நம்ம தவறான இடத்துல தவறான உதவிகள் செய்து நம்ம ஏமாந்துட்டு கேட்டால் சாய் பக்தர் தான், முருக பக்தர் தான், சிவனோட பக்தர் தான் அப்படி நம்ம சொல்கிறதுல எந்த ஒரு அர்த்தமும் கிடையாது. தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க அதையும். அதனால் உதவி செய்கிறேங்கிற பேரில் எங்கேயும் போய் ஏமாந்துக்கிட்டு நிற்காதீங்க. சரி, ஓகே, இதோட நான் பேசுகிறத நிப்பாட்டிக்கிறேன். மீண்டும் அடுத்த நாள் பதிவில் சந்திக்கலாம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.